Malaysia லும்மூடை பிறப்பிடமாகவும் கோண்டாவில் தேவிவாசம், கொழும்பு, கொக்குவில், Canada ஸ்காப்ரோ ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த செல்வராஜா சோமசுந்தரம் அவர்கள் 7/3/2025 வெள்ளிக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் கண்மணி சோமசுந்தரம் தம்பதிகளின் அன்பு மகனும், சின்ன தங்கச்சி வைத்திலிங்கம் தம்பதிகளின் அன்பு மருமகனும், புவனேஸ்வரி கிளி அவர்களது அன்பு கணவரும், சோஹீரன், சேதா, செங்கீரன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ரவி, விஜி, கார்த்திகா ஆகியோரின் அன்பு மாமனாரும், கணேஷ், சேயோன், லைஸ்ரீ, சிஹரன், செங்கோன், ராகவன், யாதவன் ஆகியோரின் பாசமிகு பேரனும், லங்காதேவி, கமலாதேவி, தர்மதேவி, ஜெயராஜா, தனராஜா ஆகியோரின் அன்பு சகோதரரும், துரைராஜா, சண்முக சுந்தரம், பாலசுப்ரமணியம், காந்திமதி, கமலா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.